பாவையின் ரகசியம் அத்தியாயம் 14. ஹோட்டலுக்குள் நுழைந்த ரேஷ்மியை பின்தொடர்ந்து அஞ்சனாவும் வந்தாள். பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே நுழைய கண்ணாடி கதவோ தானாக திறந்தது. அதனை தாண்டி உள்ளே வந்த நொடியே அவளின் பார்வை கண்டது ரேஷ்மியையும் தன் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் HR இருவரையும் தான். அவளின் தோளில் கை போட்டுக்கொண்டு லிப்டுக்குள் இருவரும் நுழைந்து விடவே வேகமாய் அதனை நோக்கி செல்ல பார்த்தாள். அதற்குள் அங்கே பணிபுரியும் பணியாளர்கள், மேடம் ஸ்டாப், யார் நீங்க? ரிசப்ஷன்ல உங்க நேம் என்டர் பண்ணுங்க எங்க. இல்ல இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு என்று லிப்டை பார்த்து கூறவே முன்னிருந்தவன் யாரை கூறுகிறாள் என்பது புரிந்தாலும் தெரியாதது போல் காட்டிக்கொண்டான். மேடம் ப்ளீஸ் இப்படி நிற்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணும்? ரெஸ்டாரண்ட் போகணுமா? இந்த பக்கம் இருக்கு. ஹோட்டல் ரூம் வேணுமா? அங்கே வந்து டீட்டெயில்ஸ் கொடுங்க, இல்லைன்னா கிளம்புங்க என்கவே வேறு வழியின்றி வெளியே வந்தாள். அதுவரை அஞ்சனாவை பின்தொடர்ந்து வந்த நந்தன் வெளியே தன் பைக்கில் அமர்ந்தவாறு காத்திருக்க எதையோ யோசித்துக் கொண்டே வெளியே வருபவளை கண்டான். இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? எதுக்கு இவ்வளோ வேகமா அந்த ஹோட்டலுக்குள்ள வந்தா? உள்ள போனதுமே வெளியில வந்துட்டா? என்னவா இருக்கும்? எதுக்கு இப்படி யோசிச்சுட்டு இருக்கணும்? பேசாம அவகிட்டயே கேட்கலாம் நினைத்து இறங்கி அவளின் முன்னே வந்து நின்றான். ஹாய் என்றதும் சட்டென நிமிர்ந்தவளோ நந்தனை கண்டாள். இவ என்ன இந்த நேரம் இங்கே நினைத்தவளோ ஹாய் நந்தன் என்றாள். என்னங்க இந்த பக்கம் வந்திருக்கீங்க? யாரையும் பார்க்க வந்தீங்களா? இல்லை, அது வந்து தடுமாறியவளோ சும்மாவா என்றாள். சும்மா வர்றதுக்கு எதுக்குங்க இவ்வளோ தூரம் வந்தீங்க என்கவே, அப்போ நீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்களா? ஒரு பொண்ணு அவளுக்கே தெரியாம ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? வேகமோடு மொழிந்தாள். ரிலாக்ஸ், உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தோணுச்சா அதான் வந்தேன். எதுக்கு நீங்க இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? அதெல்லாம் இல்லையே. நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா சொல்லுங்க, கண்டிப்பா பண்றேன். நான் எப்படி உங்களை நம்ப முடியும்? ஏங்க உங்களுக்காகவே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், இப்படி சொல்றீங்க? நான் ஒன்றும் உங்களை வர சொல்லலையே. அதான் சொன்னேனே, ஏதோ நீங்க பண்றீங்க, அதுக்கு உதவி வேணுமா கண்டிப்பா சொல்லுங்க என்று மறுபடியும் கேட்கவே அவனின் முகத்தை கண்டாள். ஏனோ அவனை கண்டால் தனக்கு உண்மையிலே ஏதோ உதவ வந்தவன் போன்று இருக்கவே, காஃபி குடிக்கலாம் வரீங்களா என்றதும் அவனும் சரி என்றான். இருவரும் சேர்ந்து அதே ஹோட்டலில் இருந்த ரெஸ்டாரண்டில் அமர்ந்தனர். அஞ்சனாவின் பார்வையோ லிப்டை நோக்கித்தான் இருந்தது. யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்களா? அவனின் பார்வையை வைத்தே கேட்டுவிட்டான். ஆமா, நம்ம ஆஃபீஸில் ரேஷ்மின்னு வேலை பார்க்குற பொண்ணு இங்கே வந்தா, அவளை ஃபாலோ பண்ணிட்டு தாங்க நான் வந்தேன்.
எதுக்காக நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணணும்? அவ என்கிட்ட என்று அவளின் காதல் முறிந்தது. இரவு நேர வேலை இப்போது இங்கு வந்தது. ஹச்சாரோடு உடன் சேர்ந்து சென்றது வரை கூறினாள். ஏங்க யார் எப்படியோ போனா உங்களுக்கு என்னங்க? சென்னை சிட்டில இப்படிப்பட்ட பொண்ணுங்க ஏகப்பட்ட பேர் தான் இருக்காங்க. நினைச்ச நேரம் சட்டையை மாத்துற மாதிரி ஆளை மாத்துவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்படிதாங்க இது. இதை போய் எதுக்குங்க நீங்க பெருசா எடுத்துக்கிறீங்க? நம்ம ஹச்சாருக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்குல்ல, அப்படி இருக்க இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்கன்னா ஏதோ இருக்குன்னு தோணுது. ரேஷ்மி பிடிக்காம கூட அவர் கூட போகலாம்ல, இல்ல அவர் ரேஷ்மியை கூட வளைச்சு போட்டிருக்கலாம்ல. இருக்கலாம் தான், அதனால என்னங்க உங்களுக்கு என்கவே இவனிடம் எப்படி முழு உண்மையும் கூற முடியும்? ஆபத்துல சிக்கிரக்கூடாதுல்ல, அதான் இங்க அக்கறை தாங்க உங்களுக்கு, ஒத்துக்கிறேன். இனிமே இப்படி கண்டுபிடிக்கிறேன்னு வந்து எதுலயாவது மாட்டிக்கிறாதீங்க. ஏன் அப்படி சொல்றீங்க நந்தன்? நம்ம ஹச்சார் பொண்ணுங்க விஷயத்துல கொஞ்சம் வீக். அப்படின்னா? ஏங்க இதெல்லாம் தெளிவா சொல்ல முடியாது. தனக்கு ஒரு பொருள் பிடிச்சது அப்படின்னா அதை அடைஞ்சே தரணும்னு நினைக்கிற விதம். பொருள் மட்டும் இல்ல, பொண்ணும் தான். நீங்க எதுக்கும் அவர்கிட்ட இருந்து தள்ளியே இருங்க. என்கிட்ட அவராலெல்லாம் நெருங்க முடியாது, அப்படி நெருங்கி பார்க்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு. ஆமா, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? என் அண்ணன் தான் சொன்னான். இந்த ஹச்ஆர் பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? வேற ஏதாவதுன்னா அவரோட குடும்பம், வளர்ந்த விதம், செல்வாக்கு, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க? சும்மாதான். சும்மா எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் உங்களுக்கு தான் ஆபத்து. நம்ம வேலை பார்க்குறோம், அதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அப்படியே இருந்துக்கிடணும், அதுதான் நல்லது. நேரமாச்சு, வாங்க நம்ம போகலாம் என்றவாறு எழவே இவனிடம் இதற்கு மேல் பேச முடியாது என்பது புரிய நேரமானது உணர்ந்து அவனோடு எழுந்து கொண்டாள். பின் இருவரும் அங்கிருந்து கிளம்ப அஞ்சனாவோ திரும்பி காண, அட வாங்க போகலாம். ஆஹா, இது கூட நம்ம ஹச்ஆர் அப்பாவோட ஹோட்டல் தான் போல, அதனாலதான் இங்கே வந்திருக்காங்க என்றான். அதனை மனதில் குறித்து கொண்டவளுக்கு இங்கு திரும்ப வந்தால் நிச்சயம் ஏதாவது தனக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது நினைத்து கொண்டு ஸ்கூட்டியை எடுத்து நந்தனோடு கிளம்பினாள். அடுத்து 3 மணி நேரம் கடந்தே அறையிலிருந்து வெளியேறி ரேஷ்மியும் ஹச்ஆர் இருவரும் கீழே வந்தனர். ஓகே பேபி, நாளைக்கு ஆஃபீஸில் பார்க்கலாம், பாய் டார்லிங் என்ற ரேஷ்மியும் தன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு சென்றாள். அங்கிருந்த நீண்ட சோஃபாவில் அமர்ந்து விட்டத்தை பார்த்து தலையை சாய்த்தவனுக்கு இன்றைய பசி அடங்கிய சந்தோஷம். அஞ்சனாவோடு அவளின் ஹாஸ்டல் வரை நந்தன் வரவே, நீங்க எதுக்கு ஏன் பின்னாடியே வர்றீங்க? வாசலில் நின்றுவிட்டு சந்தேகமாய் கேட்டாள். அடா நீங்க வேற, என்னோட வீட்டுக்கு போற பாதையும் இந்த பக்கம்தான் இருக்கு என்க சந்தேகமாய் பார்த்தாள். குட் நைட்ங்க என்றவனோ அதற்கு மேல் ஒரு நொடி கூட நிற்காது சென்று விட்டான். நின்றால் எத்தனை நாள் இப்படி தன்னை ஃபாலோ செய்தீர்கள் என்று ஏதாவது கேள்வி கேட்டு வைத்தால் என்ன செய்ய முடியும்? அங்கிருந்து மறந்த பின்னே ஹாஸ்டலுக்குள் நுழைந்தாள்.
வசந்திற்கு அழைக்க அவனும் அழைப்பினை எடுக்க இன்று தான் பார்த்த அனைத்தையும் கூறினாள். இப்ப இதுல என்ன ஐடியா வச்சிருக்க? எனக்கு என்னமோ அந்த ஹோட்டலுக்கு போய் விசாரிச்சா கண்டுபிடிக்க முடியும்னு தோணுது. எப்படி அஞ்சனா நம்மளால எந்த பவர் இல்லாம விசாரிக்க முடியும்? அது எம்எல்ஏவோட ஹோட்டல். நீங்க சொல்றதும் சரிதான். ஆனா இந்த ஹச்ஆர் எந்த பொண்ணையாவது உஷார் பண்ணாலும் அங்க கூட்டிட்டு வர மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒருவேளை அக்காவையும். வேண்டாம் பட்டுன்னு கத்தினான் வசந்த். போதும் அஞ்சனா, இப்படி பேசாத. உன் அக்காவை பத்தி உனக்கு தெரியாதா? பணத்துக்காக இப்படி போற பொண்ணுன்னு எப்படி சொல்லுவ? என் அக்காவை நான் அப்படி சொல்லுவேனா? அவ எனக்கு அக்கா மட்டும் இல்ல, அம்மா, குரு எல்லாமே அவ தான். கட்டாயப்படுத்தி கடத்தி கொண்டு போய் எதுவும் பண்ணியிருப்பாங்களோன்னு ஒரு எண்ணத்துல தான். ஏன்னா அங்கே வேலை பார்க்குறவங்க அவங்க பக்கம் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ நமக்கு தெரியக்கூடாதுன்னு தானே நினைக்கிறாங்க. அதைத்தான் அன்னைக்கும் பேசும்போதும் சரி, இப்போ பேசும்போதும் சரி சொல்ல வந்தேன். என்னால் இப்போ எதையும் யோசிக்க முடியல அஞ்சனா. தங்கச்சிக்கு கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்க. அக்கா மேலே நீங்கள் வச்ச காதலை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. சரி நான் வச்சிடுறேன். உங்களால் முடிஞ்சால் அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற யாரையாவது தன் கைப்பிடிக்குள்ளே கொண்டு வர முடியுமான்னு பாருங்க என்றவளோ கைபேசியை வைத்து விட்டாள். தன்னிடம் ஆள்பலமும் இல்லை, பணபலமும் இல்லை. அப்படி இருக்க எப்படி அக்காவின் இறப்பு பற்றி கண்டுபிடிக்க முடியும்? உடல் கூராய்வு செய்ததில் ஏரியில் விழுந்து தண்ணீர் அதிகம் குடித்து இறந்து போனதாக இருக்கவே அதை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. தன்னை சுற்றி என்னதான் நடக்கிறது? தான் நினைத்தது இப்போது சரியாக இருந்தாலும் எப்படி வெளியே கொண்டு வருவது? தலைவலியோ உயிர் போக பில்ஸ் ஒன்றை எடுத்துக்கொண்டு படுத்துவிட்டாள். மறுநாள் காலை எழுந்த பின்தான் தலைவலி சற்று குறைந்தது போன்று உணரவே வசந்திடம் இருந்து ஹோட்டல் முகவரி வேணும் என்ற குறுஞ்செய்தி வந்திருந்தது. அதனை அனுப்பிவிட்டு அலுவலகம் கிளம்ப தயாரானாள். ஹச்சான் தன்னை காணும் விதம் எந்த அர்த்தம் என்று இப்போது புரிந்தது. அதுக்காக அவனின் சுயரூபத்தை வெளிக்கொண்டு வர தன்னால் இழக்க முடியாது அல்லவா? சாமியின் புகைப்படத்தின் முன்னே நின்றவளோ தன் அக்காவினை மனதில் நினைத்து, அக்கா உன்னை நம்பித்தான் நான் இந்த போராட்டத்தில் இறங்கி வந்திருக்கேன். எனக்கு ஏதாவது உதவி பண்ணுக்கா, ப்ளீஸ்கா என்று தினமும் வேண்டுவது போல்தான் வேண்டிக் கொண்டு கிளம்பினாள். அலுவலகத்திற்கு வந்தவளோ வழக்கம் போல் தன் வேலையை பார்க்க ரேஷ்மி வந்திருக்கிறாளா என்று காண வந்திருந்தாள். எதுவும் நடக்காதது போல் அவள் இருக்கவே அருவருப்பாய் உணர்ந்தவள் அவளிடம் அதன் பின் பேசுவதையே நிறுத்திவிட்டாள். அவளாக பார்த்தால் லேசாக சிரித்து விலகி விடுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டாள். அன்றொரு நாள் அலுவலகம் வர அனைவரின் முகத்திலும் சந்தோஷம். என்னவென்று புரியாது தன் அருகில் இருந்த பெண்ணிடம் கேட்டால், மெயில் செக் பண்ணி பாரு என்றதும் அஞ்சனாவும் அதனை பார்க்க அதில் சிம்லா டூர் செல்லும் அறிவிப்பு இருந்தது. 3 நாள் பகல் 2 நாள் இரவு என்ற கணக்கில் இருக்க வர நினைப்பவர்கள் முதலிலே பெயரை கொடுக்கும்படி இருந்தது. ஆனா இதுக்கான செலவை யார் பார்த்துப்பா, நம்ம தானே இல்லையே, இந்த ஆஃபீஸை பொறுத்தவரை இவங்களே அரேஞ்ச் பண்ணிப்பாங்க. போக வர அங்கே தங்க, ஆனால் அங்கே ஏதாவதுன்னா நம்ம தான் பார்த்துக்கணும். இது என்ன ஆச்சரியமா இருக்கு. இந்த கம்பெனி அப்படித்தான், கொஞ்சம் நம்மளும் ரிலாக்ஸ் ஆகணும்ல, அதனால விருப்பம் இருக்கிறவங்க போனாலே போதும். எப்படியும் சிங்கிள்ஸ் தான் ரொம்ப பேர் வருவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம் என்றவளோ யோசிக்காத தன் பெயரை அவள் கொடுக்க கண்டவாறு இருந்தாள் அஞ்சனா. கிடப்பில் இந்த விஷயத்தை போட்டுவிட மதிய நேரம் போல் அவளின் முன்னே வந்து நின்ற ரேஷ்மி, ஹே அஞ்சனா, டூருக்கு வர நேம் கொடுத்துட்டியா என்க. இன்னும் இல்லை, யோசிக்கணும். வா அஞ்சனா, சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் கூட்டிட்டு போறாங்க. நான் என் பேரை கொடுத்துட்டேன்ப்பா, கண்டிப்பா நீயும் வரணும் சரியா? இந்த ஃபைலை ஹச்சர் கிட்ட கொடுக்கணும், நான் வரேன் என கூறி அவளோ சென்றுவிட முகத்தை சுண்டினாள். இவ வான்னு சொன்னா நான் வரணுமா? அங்க போய் எவன் கூட ரூட் விட போறாளோ? உதட்டை சுளித்து வேலையை கவனித்தாள். மாலை நேரம் கிளம்ப தன் ஸ்கூட்டியை எடுக்கும் நேரம் நந்தன் வந்து நின்றான். ஹாய் அஞ்சு என்க அவளோ விழிகளை சுருக்கி காணவே, நீங்க சுருங்கி இருக்கீங்களா, அதான் சுருக்கி கூப்பிட்டேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா கூப்பிடல என்க அவளோ அதற்கு எதுவும் கூறவில்லை. டூர் போக என்ன முடிவெடுத்திருக்கீங்க? எதுக்கு தேவையில்லாம போய்கிட்டுன்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்காத, நம்ம பார்க்காத கேட்காத தெரியாத விஷயங்கள் கூட ஒன்னாவே இருக்க போறதுனால தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கும் என்று தன்னை பற்றியும் அங்கிருந்த அமைப்பு பற்றியும் கூறினான். ஆனால் அஞ்சனாவின் மனமோ எப்போதும் வித்தியாசமாகத்தானே நினைக்கும். ஏதாவது அங்கு சென்றால் தன்னால் முயற்சிக்க முடியுமா தனக்குள்ளே நினைத்து கொண்டாள். அடிக்கடி நீங்க ஏங்க எங்கேயோ போறீங்க, இந்த உலகத்துக்கு வாங்க. நீங்க போறீங்களா? ஆமா, எத்தனை நாள் தான் ஆபீஸ் வீடுன்னு இருக்க முடியும், கொஞ்சம் வெளியே போய் என்ஜாய் பண்ணிட்டு வரணும்னு முடிவெடுத்துட்டேன் என்கவே சரி என கேட்டுக்கொண்டாள். அதன் பின் அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். மறுநாள் அலுவலகம் வர அவளின் கணிப்பொறிக்கு தன்னை வந்து காணுமாறு ஹச்ஆரிடமிருந்து மெயில் வந்தது. இவர் எதுக்கு நம்மள வர சொல்றாரு? யோசித்து கொண்டே அவரின் அறையின் அருகே சென்றவளோ அனுமதி வாங்கி உள்ளே நுழைந்தாள். Good morning sir. Good morning Anjana, வர சொல்லியிருந்தீங்க. டூருக்கு நீங்க என்ன நேம் கொடுக்கல போல என்க. ஏன் தன்னிடம் மட்டும் இதனை அனைவரும் சொல்லி வைத்தது போல் கேட்கிறார்கள்? எதுவும் இருக்கிறதா என்ன இந்த விஷயத்தில்? தான் சொல்ல வேண்டும் என்பதுதான் விதியின் செயலா என்ன? என்ன யோசிக்கிறீங்க அஞ்சனா என்று அவனும் அவளை வரவைக்க ஏதேதோ பேச சரியென கேட்டு தலையாட்டி வெளியே வந்தாள். நன்றி.